Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி vendakkai pachadi எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் 3-4 நாள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டே போகாது. வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. தனியாவை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக செவந்து வரணுங்க, அந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 7 பல் அளவுக்கு பூண்டை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் அந்த காஞ்ச மிளகா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. வெந்தயம் ஜாஸ்தி சேர்க்க வேணாங்க, 1/4 டீஸ்பூனே போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா நல்லா செவந்துடுச்சு. அடுத்து நாம் இதில் கொஞ்சமாக மல்லித்தழைகளை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 இலை கருவேப்பிலை, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்தாலே போதும். இதை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி தழைகள் வந்து நல்லா சுருங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்தாலே போதும். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இதை நல்லா ஆறட்டும். அடுத்து அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 250 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். வெண்டைக்காயை முழுசாக சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இதை ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெண்டைக்காயோடைய வழவழுப்பு வந்து போகணும். ஒரு நிமிஷம் வதக்குங்க, அதுவே போதும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன 2 கொட்டை அளவுக்கு புளியும் இதில் நம்ம சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த vendakkai pachadi பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதத்துக்கு, இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நாம் இதை மூடியை போட்டு மிதமான சூட்டில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருக்கணுங்க, அதுதான் கரெக்டான பக்குவம். வெண்டைக்காவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இதை ஆறட்டும்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த சாமான்களை இதில் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. வெண்டைக்காயெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சாமான்களை மட்டும் சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து நாம் வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காய், தக்காளி, புளி இருந்தது பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இதை ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. பல்ஸ் மோடில் தாங்க நீங்கள் அரைக்கணும். நீங்கள் கிரைண்ட் ஃபுல்லாக பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு பல்ஸில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். வெண்டைக்காய் வந்து அங்கேயும் இங்கேயுமா தெரியணும். நீங்கள் ரொம்ப ஃபைனாலாம் அரைச்சிடக்கூடாது. கொர கொரப்பாக இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நாம் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு பவுலில் மாற்றிட்டு தாளித்து விட்டுக்கலாம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 7 பல் பூண்டை தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இப்போ நாம் இந்த தாளிப்பில் நம்ம அரைச்சி வச்சிருந்த வெண்டைக்காய் பச்சடியை இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் தாளிப்பை டேரெக்டாக சட்னி கூடயே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பரிமாற போகிறேன். ஒரு நிமிஷம் இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான vendakkai pachadi நமக்கு ரெடி ஆயாச்சு. இது க்ளீன் ஜாரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் இந்த vendakkai pachadi போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அள்ளும், அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.